ரவுடித்தனங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம். யாரு? அமெரிக்காவும் அமெரிக்க அதிபருக்கு மட்டும்தான் சொந்தம். அதை வேற எவனும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் இப்ப சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காரு. அமெரிக்காலையும் ஒரே கலவரமா இருக்கு, ரஷ்யாலையும் கலவரமா இருக்கு. ஆனா ரெண்டு பயலுகளும் அடிச்சுக்க மாட்டாங்கிறத தாண்டி அடிச்சுக்கிட்டாங்கன்னா தொலைஞ்சமே அப்படின்னு ஒட்டுமொத்த உலகமும் பயப்படுது. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? ரெண்டு நியூக்ளியர் சப்மரைனை ரஷ்யாவை நோக்கி நான் அனுப்பிச்சேன் அப்படின்னு சொன்னதுதான். அத்தேடி அனுப்பிச்சிட்டாரா அப்படின்னு கேட்டா செனட்டு காங்கிரஸும் கூப்பிட்டு கேட்குது, ஏழை அனுப்பிச்சிங்களாடா, டீட்டெயில் கொடுங்கடா அப்படின்னு. ரஷ்யாவை பொறுத்தவரை வெளிப்படையா அவர்கள் அதாவது இறங்கி அடிக்கிற ஃபார்மேட்ல சொன்னது என்ன அப்படின்னா, ரெண்டு படகு சுத்திக்கிட்டு இருக்கு, ஏழை அதை காட்டிலும் நூறு மடங்கு டெக்னாலஜியோட நாங்க நிக்கிறோம் பாத்துக்க அப்படின்ட்டாங்க. அதுக்கடுத்து அமெரிக்காவை கூப்பிட்டு விட்டுருக்காங்க, என்ன அப்படிலாமா அனுப்பிச்சு விட்டுருக்கீங்க, திரும்பி வராட்டி எங்களை வந்து கேட்கக்கூடாது பாத்துக்க அப்படின்ட்டு இருக்காங்க. சரி, இந்த அளவுக்கு காட்டமா ஏன்டா சண்டை போட்டுக்கிறீங்க, இவ்வளவு நாள் சண்டையிலே தானே இருப்பீங்க, ஆனா மோதிக்கிற லெவல் ஒன்றும் பெருசா போகாதே அப்படின்னா, இதே மாதிரி நிறைய தாட்டி போயிருக்கு. ஆனா அது ஒரு ட்ரிகர் பாயிண்ட்டை நோக்கி போகாது. நிறைய தாட்டி போனதுக்கப்புறம் அப்பா டே நீயும் பலம் நானும் பலம் வா அப்படின்ட்டு கிளம்பி போன வரலாறுகள் நிறைய இருக்கு. அதனால இது யுத்தத்தை நோக்கி போகுமா தெரியாது. காரணம், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அமெரிக்கா ரஷ்யா யுத்தத்தை நோக்கி நெருங்கி அவர்களுக்குள்ளேயே விலகிக்குவார்கள், யாரு தலையிடலாம் தேவையில்லை. ஆனா அந்த ஒவ்வொரு காலமும் நெருங்கி விலகும் போது அதிபர்கள் வேற வேற ஆட்கள், அதையும் மனசுல வச்சுக்கணும். இந்த பக்கம் ரஷ்ய அதிபர் புட்டினை பொறுத்தவரையும் விட்டு கொடுக்க போறது கிடையாது, இந்த பக்கம் ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் விட்டு கொடுக்க போறது கிடையாது. ரஷ்யா ரொம்ப காலமாவே சொல்லிருச்சு, ஒரு நியூக்ளியர் மிசைலை ஃபயர் பண்றது விஷயம் கிடையாது, அதுக்கப்புறம் வரக்கூடிய விஷயங்கள் என்ன, எப்படி சந்திக்க போறோம், யாரு தப்பிக்க போறோங்கிறதா விஷயம் அப்படின்னு சொல்லி உக்ரைன் யுத்தம் ஆரம்பத்திலே சொல்லிட்டார்கள். அப்ப அவர்கள் ஏற்கனவே தயார் மோடு தான், எப்பயுமே நான் தயார் மோடு தாங்கிற பேச்சுதான் அண்ணன் அமெரிக்கா. ஆனா இதுல ஒரு மிகப்பெரிய வில்லங்க என்ன அப்படின்னா, இது எல்லா நாட்டு இராணுவத்துக்கும் பொருந்தும். மிசைலை தட்டி விட்டா அது you turn போட்டு திருப்பி, அதாவது ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கே லான்ச் பேடையே வந்து தாக்கிப்படும். அப்படிதான் வடகொரியாவை நோக்கி தென்கொரியாவும் அமெரிக்காவும் ஒரு மிசைலை தட்டி விட அது அப்படியே you turn போட்டு வந்து லான்ச் பேட்லேயே அடிச்சிச்சு. அந்த மாதிரி சேட்டையெல்லாம் இந்த நியூக்ளியர் மிசைல நடந்துச்சுன்னா அனுப்புன நாடு, லான்ச் பண்ண நாடு காலி. சின்ன எரர் கூட கிடையாது, சக்சஸ்ஃபுல்லா தாக்கணும். எப்ப எல்லா தாக்குதலும் நடத்தணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அது இந்த லெவலுக்கு போவார்களாங்கிறத தாண்டி ட்ரம்ப் ஏன் இப்ப இந்த வேலையை பண்ணார் அப்படிங்கிறதான். நியூக்ளியர் சப்மரைனா ரஷ்யாவுக்கு அனுப்பிச்சு விட்டேன் பார் அப்படின்னு கெத்து காட்டினது எதுக்கு அப்படின்னா, இந்த ஆள் அவர் திட்டி போட்டாராமாப்பா. பொது வெளியில பேசும்போது ஜாக்கிரதையா பேசணும், வார்த்தையை விடக்கூடாது, விட்டதோட விளைவு அப்படிங்கிறது என் மக்களை நான் காப்பாற்றணும். அந்த ஆள் இந்த ஆளை லூசு பயலே அப்படிங்க. யாரு? மெட்வடேவ்.
ஃபார்மர் ரஷ்யன் பிரசிடென்ட் அதிரடிக்கு பேர் போன ஆளு. என்னதான் சச்சின் ஆடி மேட்சை ஜெயிச்சாலும் சேவாக்கு இறங்கி ரெண்டு போர்டு போடுற மாதிரி ரஷ்யாவுக்குள்ள மெட்வடேவ் அப்படிங்கிறவரு ரஷ்யா மட்டும் கிடையாது, ஐரோப்பா, அமெரிக்கா எல்லா பயலுக்கும் ஒரு அதிரடி ஆட்டக்காரர். என்ன இம்புட்டு பழைய உதாரணம் போயிட்டேன்னு நினைக்கக்கூடாது. இவர்களுக்கு ஏத்த விளையாட்டு ஜோடி அப்படின்னு மேட்ச் பண்ணி எடுத்திருக்கோம். அப்ப அவர் அதிரடியான கருத்துக்களை தானே வைப்பாரு. அதே சமயம் அதிரடியான கருத்துக்களையும் வைப்பாரு. அந்த அதிரடி கருத்துக்கள் ரெண்டு நாள்லயே களத்துக்கு வந்துடும். இந்த இடம் தான் ட்ரம்ப்புக்கு நடுக்கத்தை கொடுத்தது. எங்க நம்மளை அசிங்கப்படுத்தி விட்டுருவாங்களோ, அதாவது புட்டின் அடிச்சா அது வேற மாதிரி, புட்டினுக்கு அடுத்த உள்ள ஆள் அடிச்சா அது வேற மாதிரி, அடிக்கிறான்னா நீ அடி, ஏன் உன் ஆளை விட்டு அடிக்க விடுற அப்படிங்கிற மாதிரி மனுஷனுக்கு ஒரு ஈகோ பிடிச்சிருச்சு, டென்ஷன் ஆயிருச்சு. மக்களை காப்பாத்த போறேன், இவனுங்க வார்த்தையிலே விளையாடுறாங்க, இவனுங்கிட்ட ரிஸ்க் எடுக்க முடியுமா, ரிஸ்க் எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி செஞ்சுட்டாரு. சரி செஞ்சாரே அது உண்மையா அப்படின்னு பென்டகனை கேட்டா பென்டகன் சொல்ல மாட்டேங்குதாமா. எப்ப இந்த பேர் சொல்ல விரும்பாத அதிகாரி வந்து ஒப்பிப்பாரே, அவரு அவரு ஒப்பிக்கல, வாய்ப்பாட மறந்துட்டேன் சார் அப்படின்ட்டாராட்டுக்கு. அவரும் வந்து ஒன்றும் ஏஜென்சிகள் சொல்லலை. செனட்டும் காங்கிரஸும் கடற்படையை கூப்பிட்டு கேட்டிருக்கு, ஏண்டா என்னடா நடக்குது, ரிப்போர்ட்டை குடுறா அப்படின்னு. அந்த அளவுக்கு அமெரிக்காலேயே பரபரப்பாகுது. ரஷ்யாவை பொறுத்த வரையும் அமெரிக்க சப்மரைன்களை காட்டிலும் எங்ககிட்ட பவர்ஃபுல்லான பல சப்மரைன்கள் இருக்கு. ஏ ஒன் அமெரிக்காவை பீஸ் பீஸா ஆக்கிரும் அப்படின்ட்டார்கள். இல்ல இல்ல நீ ரஷ்ய பாசத்துல எதையாச்சும் உளறிக்கிட்டு இருப்ப, சனிக்கிழமை நைட்டு எங்கேயும் போலையா நீ அப்படின்னு கீழே வந்து கேட்கக்கூடாது. உண்மையும் அதுதான். ஒரு ஸ்டெப்பு பின்னால இருந்தா கூட அமெரிக்கா களத்துல இறங்கிரும். ஒரு ஸ்டெப்பு கூடவே இருந்தா கூட இதை காட்டில அதிக உரசல்களை பண்ணி டக்குனு பின்னாடி லாத்திடலாமான்னு பார்ப்பேன். இவனுங்க அஞ்சாறு ஸ்டெப்பு முன்னாடி இருக்கிறனாலதான் அமெரிக்கா பேசாம வெள்ளை மாளிகையில உட்கார்ந்துக்கிட்டு இருக்கான். இதை நம்ம ஆட்கள் எல்லாரும் ஏத்துக்க கூடும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. சரி, ஒருவேளை வந்துருச்சுன்னா யார் ஜெயிப்பா? வந்துருச்சுன்னா யார் ஜெயிப்பாங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும், அவர்களுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. எப்பயுமே அரசியல்ல வெளிப்படையா பாக்குறது ஒண்ணு, பின்னாடி மறைமுகமா தலைவர்கள் வேற எதையாச்சும் வச்சு விளையாடுவார்களே, அந்த மாதிரி இதுல இருக்கா அப்படின்னு கேட்டா, இந்த நியூக்ளியர் சம்பந்தமான விஷயங்கள்ல எல்லாம் பெரிய அளவு ரஷ்யா விலகுது. சில நியூக்ளியர் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்ல எல்லாம் பிடி கொடுக்க மாட்டேங்கிறார்கள். இப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, பிடி கொடுத்துதான் ஆகணும், விலகாம ரெண்டு பேர்களும் உட்கார்ந்து பேசிதான் ஆகணும். இவர்களுக்குள்ள உள்ள நியூக்ளியர் உடன்பாடுகள்லாம் சில சிக்கலானது இருக்கு, சில முடிவு பெற்றது இருக்கு, ரெனிவலை நோக்கி இருக்கு. இந்த மாதிரி விவகாரங்கள் எல்லாம் இப்ப டேபிள்ல ஒருங்கிணைச்சு பேச இந்த சம்பவம் உதவுமா அப்படின்னு கேட்டா நூறு சதவீதம் உதவும். இதுக்காக கூட காய் நகர்த்தி இருக்கலாம். வருங்காலங்கள்ல தெரிஞ்சு போயிரும். எப்படி தெரிஞ்சு போகும்? இந்த இடத்துல பேர் சொல்ல விரும்பாத அதிகாரி வருஷம் பூரா ஆப்ஷன் தான். இல்லை அவர் காலேஜுக்கே வரலப்பா, வேற காலேஜ் போயிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிரும். இந்த விவகாரத்துல இவர்கள் அமைதி ஆயிட்டார்களே, உடன்படிக்கைக்கு வந்துட்டார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை தாண்டி ரெண்டு பயல்களுக்குள்ள உள்ள எக்ஸ்க்ளூசிவான விஷயங்கள், அதாவது நியூக்ளியர் சப்மரைன்கள்ல உள்ள எக்ஸ்க்ளூசிவான விவரங்களை அடுத்தடுத்த நாட்கள்ல விரிவா நம்ம பார்ப்போம்.